ஜஸ்ட் எனக்கு வந்து இப்போ அறிமுகமே வந்து ஒரு 1 மந்த்து தான், ஓப்பனாக சொல்கிற மாதிரி இருந்தா. அப்புறம் ஆன் the வேல நான் காரில் வந்துட்டு இருக்கும்போது மிஸ்ஸஸ் என்ன சொன்னாங்கன்னா, அந்த வீடியோ பாருங்க அப்படின்னாங்க. வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாமே, ஒரு ஃபாலோ பண்ணி பார்க்கலாமா அப்படின்னாங்க. சரி பரவாயில்ல ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு ஜஸ்ட்டு வந்து அப்புறம் அப்ரோச் பண்ணேன். கோயம்புத்தூர் பிரான்ச் அப்ரோச் பண்ணேன். சரி இங்கே வாங்க கிளாஸுக்கு போய் அட்டன் பண்ணுங்கன்னாங்க. மேபி எனக்கு என்னுடைய கர்மா வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி கர்மா வந்து நீங்கிற மாதிரி இருக்குன்றனால எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதை வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து இது ஃபீல் பண்ணுறேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ஒரு கட்டடத்துக்கு உயிர் இருக்குங்கிறதே வந்து ஃபஸ்ட் டைம் நான் ஃபீல் பண்ணேன். சரிங்களா? ஏன்னா அது வரைக்கும் ஓகே இது ஒரு பில்டிங் அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் குருஜியோடைய கிளாஸ் வந்ததுக்கப்புறம் தான் அட ஒரு நாம் பார்த்தது வந்து நாங்கள் கேள்விப்பட்டதெல்லாம் வந்து பஞ்சபூதங்கள் அது மாதிரி தான் கேள்விப்பட்டோம். அட்லீஸ்ட் ஃபஸ்ட் டைம் வந்து 8 பூதம் ஒன்று இருக்குது, அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணால் அட நமக்கு ஒரு கிரகத்தில் ஒரு 9 கிரகத்தில் ஆக்டிவேட் பண்ணும்போது நமக்கு வந்து எல்லாமே மாறுமா? பட் அவர் வந்து அது ப்ராக்டிக்கலாக எப்படி மாறுது, என்ன ரீசன் அப்படிங்கிறது மிக தெளிவாக சொன்னார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு என்சைக்ளோபீடியான்னு நான் சொல்லணும்.